கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிகவும் சுவாரஸ்யமான தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவாக இது இருக்கும். பரிசுத்த வேதாகமத்தில் சிட்டி ஆஃப் டேவிட் எனப்படுகிற தாவீதின் நகரத்தை கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கு பிறகு கண்டுபிடித்து விட்டார்கள். இஸ்ரவேல் தேசத்தில் ஜெருசலேம் தலைநகரத்தில் தேவாலயம் இருந்த இடத்திற்கு அருகில் தோண்டி அகழ்வாராய்ச்சி செய்து கண்டுபிடித்து விட்டார்கள். பண்டைய ஜெருசலேமின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள தாவீதின் நகரத்தின் வீதிகளில் இயேசு நடந்து சுற்றித் திரிந்து அற்புதங்களை செய்த அந்த பகுதிகள் இப்போது இத்தனை வருஷங்கள் கழித்து கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த தாவீதின் நகரத்தில் இருந்த சீலோவாம் குளத்தில் அந்நாட்களில் கட்டப்பட்டிருந்த மிகப்பெரிய அணைக்கட்டு பகுதியையும் கண்டுபிடித்து இந்த 2025 ஆகஸ்ட் 25ஆம் தேதி உலகத்திற்கு அறிவித்திருக்கிறார்கள். இந்த கடைசி நாட்களில் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கிற அத்தனை தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றவும் நிறைவேறவும் பண்ணுகிறார். வேதாகம இடங்களை உலகத்திற்கு வெளிப்படுத்தியும் காண்பிக்கிறார். தாவீதின் நகரம் எப்படி, எப்போது, யாரால், எந்த சூழ்நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது என்பதை குறித்து பார்ப்போம். நாம் அறிந்திருக்கிறபடி இஸ்ரவேலின் மிகப்பெரிய ராஜாவாகிய தாவீது 40 வருஷங்கள் இஸ்ரவேல் தேசத்தை ஆட்சி செய்தார். தேவனின் இருதயத்துக்கு ஏற்றவராக இருந்தார். அந்த 40 வருஷ காலத்தில் ஒரு யுத்தத்தில் கூட தாவீது ராஜா தோற்று போகவே இல்லை. அவருடைய மகனாகிய சாலமோன் ராஜாதான் ஜெருசலேமில் முதலாம் தேவாலயத்தை கட்டினார் என்பது நமக்கு தெரியும். ஜெருசலேம் என்பதும் தாவீதின் நகரம் என்பதும் வேறு வேறு பகுதிகள் அல்ல. அதாவது வேதாகம கால ஜெருசலேமின் மத்திய பகுதியைத்தான் விசேஷமாக தாவீது ராஜாவின் நகரம் என்று அழைத்தார்கள். முதலில் தாவீதின் நகரம் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டால் அடுத்து இப்போது அந்த நகரம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு சிலருக்கு எளிதாக இருக்கும். அதை குறித்து பார்ப்போம். முழு இஸ்ரவேல் தேசத்திற்கும் தலைநகரமானது ஜெருசலேம். முழு அந்த ஜெருசலேம் நகரமுமே மோரியா என்கிற மலையில்தான் அமைந்திருந்தது. இந்த ஜெருசலேம் நகரத்தின் மத்தியில்தான் தாவீது ராஜாவின் அரண்மனையும் அவருடைய பிரபுக்களின் வசிப்பிடங்களும் அரசாங்கத்தின் முக்கிய சுற்றுப்பகுதிகளும் இருந்தன. அந்த ஏரியாவைத்தான், அந்த பகுதியைத்தான் தாவீதின் நகரம் என்று அழைத்தார்கள். தாவீதின் நகரத்திற்கு சியோன் கோட்டை என்றும் பெயர் உண்டு. தாவீதின் நகரம் சியோன் என்கிற மலைப்பகுதியில் இருக்கிறது. மோரியா மலையும் சியோன் மலையும் வேறு வேறு மலைகள் அல்ல, ஒரே மலைப்பகுதிதான். ஆனால் தாவீதின் நகரம் இருந்த பகுதியை சியோன் மலை என்றும் அழைத்தார்கள். அந்த பகுதியில்தான் சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டினார். மேலும் இப்போது தேவாலயம் இருந்த அந்த இடத்தில் அல் அக்ஸா என்கிற மசூதி இருக்கிறது. அந்த தாவீதின் நகரம் இயேசு பூமியில் மனிதனாக வாழ்ந்த போதும் இருந்தது. காரணம், அது அப்போதைய ஜெருசலேமின் மத்திய பகுதி, தேவாலயம் இருந்த பகுதியை சூழ்ந்த பெரிய இடம். எனவே இயேசுவும் அவருடைய சீஷர்களும் தாவீதின் நகரத்தின் வீதிகளில் பல முறை நடந்து சென்றுதான் தேவாலயத்திற்கு சென்றார்கள். ஜெருசலேம் நகரம் கிபி 70 வரை இருந்தது. அதுவரை தாவீதின் நகரமும் இருந்தது. ஆனால் கிபி 70ஆம் வருஷம் ரோம அரசனாகிய நீரோ என்பவன் ஜெருசலேம் நகரத்தையும் இரண்டாம் தேவாலயத்தையும் முழுவதும் அழித்து எரித்து விட்டான். முழு எருசலேம் நகரமும் அழிக்கப்பட்டு விட்டது. அப்போது அங்கிருந்த தாவீதின் நகரமும் முழுவதும் இடிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விட்டது. அப்போது யூதர்கள் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டார்கள். எல்லாமே தரைமட்டமாக்கப்பட்டது, பாழாய் போயின. அதன் பிறகு எத்தனையோ புறஜாதியாருடைய ஆளுகையின் கீழ் ஜெருசலேம் போய்விட்டது. கடைசியில் இஸ்லாமிய சுல்தான்களுடைய ஆளுகையின் கீழும் ஜெருசலேம் நகரம் வந்தது. அப்போதுதான் அங்கே தேவாலயம் இருந்த அதே இடத்தில் அல் அக்ஸா என்கிற மசூதி இஸ்லாமியர்களால் கட்டப்பட்டது. 2000 வருஷங்களாக நிலத்தின் மேல் பகுதியில் ஏற்பட்ட மாற்றங்களால் தாவீதின் நகரம் முழுவதும் அடியில் மூழ்கி மறைந்து போய்விட்டது. சரி, இனி தாவீதின் நகரம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்று பார்ப்போம். கிபி 1867ஆம் வருஷம் இங்கிலாந்தின் விக்டோரியா மகாராணி அவர்கள் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை தேடி கண்டுபிடிப்பதற்காக கேப்டன் சார்லஸ் வாரன் என்பவரை ஜெருசலேமுக்கு அனுப்பினார். அவர் ஜெருசலேமில் அகழ்வாராய்ச்சி சாதனங்களை வைத்து நிலத்தில் ஆங்காங்கே தோண்டி அகழ்வாராய்ச்சி செய்தார். அல் அக்ஸா மசூதியை அடுத்த ஜெருசலேமின் மதில் சுவருக்கு வெளியே அவர் தோண்டி கொண்டிருந்த போது, அதாவது அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருந்த போது, அங்கே அப்பகுதியில் இருந்த அரேபிய இஸ்லாமியர்கள் அவரை அங்கிருந்து விரட்டி துரத்தி விட்டார்கள். எனவே சார்லஸ் வாரன் என்பவர் அந்த அகழ்வாராய்ச்சி செய்யும் பணியை, அந்த பொறுப்பை அங்கிருந்த யூதர்களிடம் கொடுத்துவிட்டு அவர் திரும்பி இங்கிலாந்து நாட்டுக்கே சென்று விடுவதற்காக தேவாலயம் இருந்த, அதாவது அல் அக்ஸா மசூதி இருக்கிற அந்த மலையிலிருந்து கீழே இறங்கி மலையடிவாரத்திற்கு வந்தார். அங்கே கீதோரோன் பள்ளத்தாக்கு இருக்கிறது. இப்படி கதை சொல்லவில்லை, நடந்த வரலாற்றை கூறுகிறோம். அந்த கீதோரோன் பள்ளத்தாக்கில் அவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவர் பார்வைக்கு ஏதோ வித்தியாசமாக தெரிந்தது. இதனால் அவர் தாம் வந்த வழியே மறுபடியும் திரும்பி சென்றார். அப்போது அந்த கீகோன் பள்ளத்தாக்கின் தண்ணீரில் அவர் தமது முகத்தை கழுவிய போது அதற்கு வலது பக்கத்தில் ஒரு நீரூற்று மேல் நோக்கி பீறிட்டு பொங்கிக் கொண்டிருந்ததை அவர் கண்டு ஆச்சரியப்பட்டு உற்று பார்த்தபோது அங்கே ஒரு குகை இருப்பதை போல தெரிந்தது. எனவே சார்லஸ் வாரன் அந்த நீரூற்றை சுற்றிலும் தோண்டினார். அப்போது அந்த நீரூற்று மலை பகுதிக்குள்ளாக மேல் நோக்கி சுரங்கத்தினூடாக 50 மீட்டர் உயரத்திற்கு பீரிட்டு பொங்கி சென்று கொண்டிருந்தது. அந்த பகுதி இயற்கையானதாகவும் சுண்ணாம்பு கற்களால் ஆனதாகவும் தண்ணீர் உள்ளதாகவும் இருந்தது. ஆனாலும் சார்லஸ் வாரன் அந்த நீரூற்று மேல் நோக்கி சென்ற அதே பாதையில் மெதுவாக மேலே தவழ்ந்து ஏறினார். 50 மீட்டர் வரை மேலே ஏறிய பிறகு அதன் மேல் பகுதியில் ஒரு ஹோல், அதாவது ஒரு துளை, ஓட்டை இருப்பதை கண்டார். அந்த மேல் பகுதிக்கு அவர் வந்த பிறகு அந்த மேல் பகுதியிலிருந்து ஒரு பெரிய சுரங்கம் செல்வதை கண்டார். அது முழுவதும் உடைந்த கற்களாலும் மண்ணாலும் நிரம்பியிருந்தது. அவர் அதை முழுவதும் அகற்றிய போது அவருக்கு அங்கே மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அங்கே பழங்காலத்தில் ஒரு நகரம், பெரிய நகரம் இருந்ததற்கான எல்லா அடையாளங்களும் அங்கே இருந்ததை அவர் அந்த இடத்தில் கண்டுபிடித்தார். அங்கிருந்து பல நீர்வழி பாதைகளும் சுரங்கங்களும் பிரிந்து செல்வதையும் அவர் கண்டுபிடித்தார். அந்த இடம்தான் தாவீதின் நகரம் ஆகும். எப்படி தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார் பாருங்கள். அவர் முதலில் கண்டுபிடித்த நீரூற்று கீகோன் நீரூற்று என்றும், பின்னாளில் அதை கண்டுபிடித்த அந்த அகழ்வாராய்ச்சியாளரை கனம் பண்ணும் விதமாக அதை வாரன் நீரூற்று என்றும் இப்போது அழைக்கிறார்கள். அந்த கீகோன் நீரூற்று 4000 வருஷங்களுக்கும் முன்பே உள்ளது என்பதையும் ஆராய்ச்சியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்படி அவர் கண்டுபிடித்தது வெளி உலகத்திற்கு தெரிந்தவுடன் பல வெளிநாட்டினரும் அந்த பகுதியில் அகழ்வாராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனாலும் தீவிரமாக அவர்களால் செயல்பட முடியவில்லை. அப்போதிருந்து 1967 வரை ஜெருசலேம் இஸ்ரேல் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லை. 1948 இஸ்ரேல் சுதந்திரம் அடைந்தது. ஆனாலும் இஸ்ரேல் அரசாங்கத்தால் ஜெருசலேமில் அகழ்வாராய்ச்சி செய்ய முடியவில்லை. காரணம், யூதர்களை அந்த ஜெருசலேம் பகுதிக்கு அனுமதிக்கவில்லை. அந்த ஜெருசலேம் இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இல்லை. காரணம், ஜெருசலேம் ஜோர்டான் அரசின் கட்டுப்பாட்டில் அப்போது இருந்தது. ஆனால் 1967 நடந்த 6 நாள் யுத்தமாகிய இஸ்ரேல் அரபு யுத்தத்தின் போது ஜெருசலேமை ஜோர்டானிடமிருந்து இஸ்ரேல் பிடித்து கொண்டது. அதன் பிறகு இஸ்ரேல் அவசர அவசரமாக ஜெருசலேமிலும் அல் அக்ஸா மசூதி அருகிலும் ஏராளமான அகழ்வாராய்ச்சிகளை இன்று வரை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு தாவீதின் நகரத்தின் அநேக விஷயங்களை தோண்ட தோண்ட புதிது புதிதாக அத்தனையும் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். 2004 வருஷம் தாவீது நகரத்தில் இருந்து ஷீலோவாம் குளம் வழியாக தேவாலயத்திற்கு செல்லும் பாதையை கண்டுபிடித்தார்கள். தாவீது நகரத்தில் இருந்து ஷீலோவாம் குளத்திற்கு தண்ணீரை கொண்டு வருகிற ஒரு சுரங்க பாதையும் மற்றொரு சாதாரணமான நடந்து செல்ல பயன்படுத்தப்படுகிற ஒரு பாதையும், இரண்டு பாதைகளை கண்டுபிடித்தார்கள். தாவீது நகரத்திலிருந்து ஷீலோவாம் குளத்திற்கு செல்லும் சுரங்க பாதையானது எசேக்கியா ராஜாவினால் உருவாக்கப்பட்டது என்றும், அந்த சுரங்க பாதையின் கற்களை கார்பன் டேட்டிங் பண்ணி பார்த்தபோது அது 2800 வருஷங்களுக்கு முன்பு உள்ளது என்றும் அறியப்பட்டிருக்கிறது. தாவீது நகரத்திற்கும் ஷீலோவாம் குளத்திற்கும் இடையில் உள்ள தூரம் 533 மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டர் தூரம் ஆகும். அந்நாட்களில் தாவீது நகரத்திலிருந்து தேவாலயத்திற்கு வருகிறவர்கள் இந்த ஷீலோவாம் குளத்தில் தங்களை சுத்திகரித்துக் கொண்ட பிறகுதான் தேவாலயத்திற்கு மலையில் அதற்கு மேலே ஏறி போவார்களாம். மேலும் ஷீலோவாம் குளத்திலிருந்து மலையில் மேலே தேவாலயத்திற்கு ஏறி செல்கிற பாதையையும் 2004 கண்டுபிடித்தார்கள். அந்த பாதை யாத்ரீகர்களின் பாதை என அழைக்கப்படுகிறது. இஸ்ரேலின் பல பகுதிகளிலும் இருந்து பட்டணங்களிலும் இருந்து ஜெருசலேமில் உள்ள தேவாலயத்திற்கு பலி செலுத்த வருகிறவர்கள் ஜெருசலேமில் ஷீலோவாம் குளத்தில் தங்களை சுத்திகரித்த பிறகே தேவாலயத்திற்கு செல்கிற பிரத்யேக மலைப்பாதையில் அவர்கள் அந்த பாதையில் ஏறி செல்வார்களாம். அந்த பாதை சுண்ணாம்பு கற்களாலான ரோடு ஆகும். அந்த பாதை வழியாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு பல முறை தேவாலயத்திற்கு சென்றதாக நம்பப்படுகிறது. அந்த யாத்ரீகர்களின் ரோடு 2004 கண்டுபிடிக்கப்பட்டது. அது ஷீலோவாம் குளத்திலிருந்து தேவாலயம் இருந்த இடம் வரை மேல் நோக்கி செல்கிறது. அரை கிலோமீட்டர் நீளமுள்ள பாதையாகும். இன்னுமாய் 2008 வருஷம் தாவீது நகரத்தின் உயரமான படிக்கட்டுகளையும் தாவீதின் அரண்மனை இருந்த பகுதியையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். தற்போது 2025 ஆகஸ்ட் 25 ஷீலோவாம் குளத்தில் மிகப்பெரிய அணை கட்டப்பட்டிருந்ததையும் அந்த அணையையும் கண்டுபிடித்து அது 11 மீட்டர் உயரமாக கட்டப்பட்டிருப்பதையும், பண்டைய நாட்களில் இப்படிப்பட்ட பெரிய அணை உலகத்தில் வேறு எந்த நாட்டிலுமே கிடையாது என்றும் அறியப்பட்டிருக்கிறது. இன்றும் அதாவது இன்னும் அல் அக்ஸா மசூதியை சுற்றி சுற்றி தோண்டுகிறார்கள். அதற்கு யூதர்கள் தாவீதின் நகரத்தை ஆராய்ச்சி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீனர்களும் மற்றவர்களும் அல் அக்ஸா மசூதியை இடிந்து விழ செய்வதற்காகவே இப்படி தோண்டுகிறார்கள் என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதை குறித்து வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். எத்தனை ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பிருந்த நகரம், அதற்கு பிறகு எத்தனை சாம்ராஜ்யங்களின் கட்டுப்பாட்டில் இருந்த நகரம் இன்றைக்கும் அது இருக்கிறது என்றால் அது தாவீதின் நகரம்தான். பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற அத்தனையும் சத்தியமானவை, உண்மையானவை என்பதை இந்த கடைசி நாட்களில் தேவன் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆமீன்.